ஒட்டுமொத்த ஜிம்பாபே அணிக்குமே சங்கு ஊதிருக்காருப்பா நம்ம கேப்டன் சுப்மன் கில் அவர்கள். ஸோ ஜிம்பாபே அணி இதை சற்றும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்கப்பா. ஸோ இந்திய அணி அவ்வளோதான் நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்திய அணி நான் இருக்க வரைக்கும் ஒன்றுமே நடக்காதுடா, அதனால தான் என்ன கேப்டனாக போட்டு உங்கள் மண்ணுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சுப்மன் கில் வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காருப்பா. ஏன்னா இப்போது சுப்மன் கில் தலைமையில தான்ப்பா இந்தியாவுடைய இளம் சிங்கங்கள் எல்லாருமே படையெடுத்து ஜிம்பாபே போயிருக்காங்க. என்னதான் பூனைக்குட்டி எலிக்குட்டியாக இருந்தாலும் கூட அதோட பொந்துக்குள்ளே இருக்கும்போது அது சிங்கமாக செயல்படுன்னு சொல்லுவாங்கப்பா. அதே மாதிரி தான் ஜிம்பாபே அணி. ஜிம்பாபே அணியை பொறுத்த வரைக்கும் இந்திய கிரிக்கெட்டில் அவங்களால சாதிக்க முடியாத ஒன்றுமே கிடையாதுப்பா. ஏன்னா கிரிக்கெட்டில் அவங்க ஒரு பூனைக்குட்டிங்க தான். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட இந்தியாங்கிற சிங்கங்கிட்ட மோதும் போது அவங்க மண்ணில் அவங்க சிங்கங்களாக செயல்படுறாங்க. அதே மாதிரி தான்ப்பா இன்னைக்கு ஜிம்பாபே அணிக்கும் இந்திய அணிக்கும் ஒரு பயிற்சி ஆட்டம் நடத்தப்பட்டிருக்குப்பா. ஏன்னா இந்திய அணி வீரர்கள் நடக்கக்கூடிய 5 மேட்ச்லையுமே எல்லாருமே தன்னுடைய திறமைகளை ப்ரூவ் பண்ணி தொடர்ந்து T20 மேட்சை விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே சிங்கமாக செயல்படுறாங்கப்பா. கடுமையாக பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஜிம்பாபே அணி மட்டும் சும்மா இருப்பாங்களாப்பா அவங்க சொந்த மண்ணில் விளையாடும் போது? ஸோ நீங்கள் என்ன மாதிரி திட்டங்கள் வந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கடுமையாக பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்கப்பா. அந்த வகையில் ஜிம்பாபேவுடைய ஒரு அணியும் இந்திய அணியுடைய ஒரு அணியும் இன்னைக்கு பயிற்சி ஆட்டத்தில் மோதிருக்காங்கப்பா. முதல்ல இந்த மேட்ச்சை சுப்மன் கில் கிடையாதுப்பா. ஸோ ஜிம்பாபே அணி தான் முதல்ல பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்திய அணியுடைய ஒட்டுமொத்த பவுலிங்குமே அவங்க ஒன்றுமே இல்லாமல் தவிடுபடியாக்கியிருக்காங்கப்பா. இந்தியா போட்ட பவுலிங்கில் அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஓவர்லையுமே ஒரு 4 2 6ன்னு அடித்து இந்திய அணியில் 20 ஓவரை ஒட்டுமொத்தமாக பிடிச்சி வெறும் 5 விக்கெட் இழப்புக்கு ஜிம்பாபே அணி 248 ரன்கள் அடிச்சிருக்காங்கப்பா. ஸோ 249 ரன் அடிச்சா தான் மேட்சை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா இன்னைக்கு இந்தியா கிளம்பிடுச்சு. இந்த மேட்ச்சில் சுப்மன் கில் கிடையாதுப்பா. ஏன்னா அவர் ரெஸ்ட் எடுக்கிறதாக ஓய்வு எடுத்துக்கிட்டாரு. மற்ற வீரர்கள் தான் களமிறக்கி விட்டாரு. அவர் என்ன நினைச்சான்னு தெரியல, ஒருவேளை இவங்க இந்த ரன் அடிக்க மாட்டாங்களோன்னு நினைச்ச அவரு திடீர்னு லாஸ்ட் மினிட்ல அவரே களமிறங்கி இருந்தார்ப்பா. ஸோ ஓப்பனில் களமிறங்கிய சுப்மன் கில் எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்து அவர் ஒரு ஓரமாக அவர் தட்டு தட்டி விளையாட்டு இருந்தாருப்பா மேட்சை. ஆனால் அப்படியே போக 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 ஜிம்பாபே அணியில் இந்தியா பால்களை அதிகம் அடிக்க முடியாமல் ரன்களை குமிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கப்பா. ஆனால் 3 விக்கெட் விழுந்தாலும் கூட ஒரு பக்கம் சுப்மன் கில் ஆக்டிவாக தான்ப்பா இருந்தார். ஸோ இந்திய அணி 10 ஓவர் முடிஞ்சு வெறும் 110 ரன் தான்ப்பா அடிச்சிருந்தாங்க. சொல்லப்போனால் அடுத்திருக்கக்கூடிய 60 பால்களில் 140 ரன் அடிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சுப்பா இந்தியா. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்திய அணி தோத்துருவாங்கன்னு தான்ப்பா எல்லாமே நினச்சோம். அப்போ தான் சுப்மன் கில் வெறும் 30 பால்களில் 70 ரன் அடிச்சிருந்தாருப்பா. அதுக்கு பிறகு அவர் அடித்த அடியை பார்த்து ஜிம்பாபே ஒட்டுமொத்தமாக கதறிட்டாங்கப்பா. ஏன்னா அவருக்குள்ள ஏதாவது பேய்கி பிடிச்சிச்சான்னு தெரிலப்பா, அந்த அளவுக்கு ஒரு வெறியாட்டம் மாட்டிட்டாரு. அது வரைக்கும் அவர் சும்மா சாதாரணமாக அடிச்சிட்டு இருந்த அவர் ஒவ்வொரு ஓவர்லையுமே 2 6 3 6ன்னு சொல்லி ஸோ ஜிம்பாபே அணி பக்கம் திரும்பிய மேட்சை அப்படியே ஒரு வளைச்சு போட்டு இந்தியா பக்கம் திருப்பினார்ப்பா. கடைசி ஒரு ஓவருக்கு அவர் 32 ரன்கள் அடிக்கணும். 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சு தான் மேட்ச் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற கட்டத்தில் கூட எந்த ஒரு டென்ஷனும் ப்ரெஷரும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அழகாக தெளிவாக அடித்து மேட்சை அவருடைய 6வது பால்களில் வெறும் 5 ரன்களுக்கு கடைசியாக ஒரு சிக்ஸ் அடித்து மேட்சை முடிச்சிருக்காருப்பா. சொல்லப்போனால் 20 ஓவருமே மேட்ச்சில் எந்த ஒரு களைப்புமே இல்லாமல் கடைசி வரைக்கும் நின்று தனியாளாக கேப்டனாக நான் இருக்க வரைக்கும் மேட்ச் ஜெயிக்காது, அதாவது ஜிம்பாபே ஜெயிக்காது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காருப்பா சுப்மன் கில். உண்மையிலேயே இது ஒரு வெறித்தனமான ஆட்டம் தான்ப்பா. T20 மேட்ச்சில் இந்த அளவுக்கு ஒரு உலக சாதனையை யாராலும் படைக்க முடியாது அப்படிங்கிறத சுப்மன் கில் இன்னைக்கு நிறைவேற்றிருக்காருப்பா.